பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீங்க. அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கையிலேயே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்கள் செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டது. ஏனெனில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்க வாழ்க்கை தொடர்ந்து இதே வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் நீடித்தன. தொழில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்களை சுதந்திரமான வாழ்க்கை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகி விட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்க வாழ்க்கையில 2025ஆம் ஆண்டிலிருந்து வெளிவர தொடங்கியது. இப்பொழுது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கிடுகிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலகப்பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவர் புகழ் பெறுவார். தொழில் அதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையில் யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கியிருக்க கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கியிருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்திவிட்டீர்கள். இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில் சண்டைகளும் இங்கிருந்துதான் உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன? ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும். புரிந்து கொள்ளுங்கள், சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனும் ஆகும். எனவே 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டில்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்க தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்க பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவருடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையிலேயே இந்த குணம் உங்களை சரியான வழியிலேயே இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்தில் உறவுகளும் முறிந்துவிட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்களை தர்மத்தை நோக்கி இட்டுச் செல்வார். 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள் வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன்பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சிலர் தவறானவருடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்க வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது.
உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம். உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, அழித்து கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள் வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் அமைப்பு எதுவென்றால் gurupeyarchi தான். குரு பகவான் சுமார் 11 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த gurupeyarchi மிகவும் விசேஷமானதாகும். உச்சம் பெற்ற குருவின் பார்வையிலேயே சனி பகவான் வருவது சிறப்பான அமைப்பாகும். குரு பகவான் வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசியில 12ஆம் இடத்துல வக்ர நிலையில இருப்பார். அதன் பிறகு மார்ச் மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்வார். பின்னர் ஜூன் 1ஆம் தேதி gurupeyarchiயாகி கடகத்தில் உங்கள் ஜென்ம ராசியில் உச்சம் அடைவார். குரு நமக்கு 6 மற்றும் 9ஆம் இடங்களுக்கு அதிபதி. அவர் வந்து சனி பகவான் மீன ராசியில 9ஆம் இடத்துல இருக்கிறார். சனி எந்த விதமான இடப்பெயர்ச்சியும் அடையவில்லை. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறார். பின்னர் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்கிறார். ராகு கேது வருடத்தின் பெரும்பான்மையான நேரம் ராகு 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இந்த வருடத்தின் இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி ragu kethu peyarchi நிகழ உள்ளது. இந்த வருடத்திலேயே அதிகமான சுப விரய செலவுகள் உண்டு. மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில் நிறைய நிகழும். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். நிறைய பேருக்கு இந்த வருடத்தை திருமண முயற்சியில சுப செய்திகள் கிடைத்துவிடும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் குளறுபடிகளுக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய மன வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த கவலைகள் எல்லாமே குறையும். பூர்வீக சொத்து இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சரியாகும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு அதிகமாக மேற்கொள்வதற்கான பாக்கியம் இந்த வருடத்துல சிறப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி ஆனந்தம் உண்டாகும். ஜென்மஸ்தானத்துல குரு வந்து அமர்வது ஜென்ம குரு என்பதால் அது மன ரீதியாக சற்று அழுத்தத்தை கொடுத்தாலும் இந்த வருடத்துல நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்கும். ஏனெனில் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் வலிமை அடைகிறது. எனவே எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவை, தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து விடுவீர்கள். காதல் உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள், வில்லங்கங்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். காதல் உறவை இந்த வருடத்தில் திருமணமாக மாற்ற முடியும். அதற்கான வாய்ப்புகள் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களை தேடி வரும். குடும்பத்துல சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் குருவின் பார்வையால் காதல் திருமணங்கள் கைகூடும். நண்பர்கள் மற்றும் நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
நண்பர்களோடு இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய நண்பர்களின் பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதன் மூலம் ஏற்றம் உண்டாகும். ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு கூட்டு தொழில் முயற்சிகளை தொடரலாம்ங்க. அதுல சுப செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். ஏற்கனவே கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் என்றால் அதில் உங்கள் குழப்பங்கள் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு சரியாகிவிடும். ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு தந்தை வழி உறவுகள் சார்ந்த வருத்தங்கள் இருந்தால் அவை சரியாகிவிடும். தந்தையின் ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தியாகிவிடும். தங்க ஆபரணங்கள் ஏதேனும் அடகில் இருந்தால் அவற்றை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல இந்த வருடத்தில் கண்டிப்பாக பலரும் தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குதுங்க. தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் நல்ல நேரமாக பார்த்து முதலீடு செய்யுங்க. இந்த வருடத்துல தர்ம சிந்தனை அதிகரிக்கும். தர்ம காரியங்கள் அதிகமாக ஈடுபடுவீங்க. கோவில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புண்ணிய காரியங்கள் அதிகமாக செய்வீங்க. ஆன்மீக யாத்திரை மேற்கொள்வீங்க. ஆலய பணிகள் செய்வது, கோவில் கும்பாபிஷேகம் செய்வது அல்லது கோவிலுக்கு தேவையான உதவிகளை செய்வது போன்ற சுப காரியங்களை பலர் செய்ய ஆரம்பிப்பார்கள். தாயாரின் ஆதரவு பரிபூரணமாய் இருக்கும். தாயாரால் ஆதாயம் உண்டு. தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகிவிடும். மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு நேர்மறையான வருடம். 4ஆம் இடமான வித்யாஸ்தானம் வலிமையாக இருப்பதால் கல்வியில மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஏற்றம் உண்டு. கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். படிப்பில் இருந்த தோய்வு நிலைகள் மாறும். உத்தியோகத்துல சிறப்பான ஏற்றம் உண்டு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகவே சிறப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் அல்லது உத்தியோகம் இடமாற்றமாகும். அந்த மாற்றத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். வேலையில சற்று பளு அதிகமாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் முதல்ல குடும்பத்துல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். பேச்சுவார்த்தைகள்ல நிதானம் தேவை. இரண்டாம் இடத்துல கேது இருப்பதால் உங்கள் வார்த்தைகள்ல நிதானம் தேவை. கோபம், அவசரம், ஒரு பற்றில்லாத தன்மை போன்றவை வெளிப்பட வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு என்பதாலே வார்த்தைகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாது. கோப உணர்வுகளை குறைத்துக் கொள்வது இந்த வருடத்துல வெற்றியை தரும். முயற்சிகளில் சிறு சிறு தடுமாற்றங்கள், தடை, தாமதம் இருக்கும். ஒரு முறைக்கு 2 முறை முயற்சி செய்யும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எனவே சலிப்படையாமல் விடாமுயற்சி செய்வது அவசியம். இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் அண்டை வீட்டாருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு சனியின் பார்வையால் மன அழுத்தம் மற்றும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களை விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் கடன் வாங்குவதையோ அல்லது பெரிய இடர்கள் ஏற்படுவதையோ தவிர்க்க வேண்டும். சிறிய அளவில் கடன் வாங்கி அதை சரியாக திருப்பி செலுத்துவது போல திட்டமிட்டுக் கொள்வது சிறப்புங்க. யாருக்கும் கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ இந்த நேரத்தில் தவிர்க்கப்பட வேண்டும். கொடுத்த கடன் அவ்வளவு சீக்கிரம் கைக்கு வராது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கூடுதல் விழிப்புணர்வு அவசியம்ங்க. அஷ்டம ராகு நடப்பதால் மன சிந்தனை, தேக ஆரோக்கியம் ஆகியவை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. உடல் எடை குறைதல், அதே மாதிரி இந்த இழப்பு நோய் அந்த மாதிரிலாம் வருங்க. இந்த சளி தொல்லைகள் அதெல்லாமே வரும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணுங்க. உணவு முறைகளில் மாற்றம் உண்டாகும். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நேரத்திற்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. நேரத்துக்கு தூங்குவது அவசியம். ஒரு சிலருக்கு தோல் வியாதிகள், அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சிந்தனையை ஒருமுகப்படுத்தி கவனமாக இருக்க வேண்டும். தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து வர்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. உணவை வந்து விஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே வந்து எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகள், பழங்கள், கீரைகளை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. கண், பல், தொண்டை சம்பந்தமான உபாதைகள் வந்து போகலாம். தொழில் சார்ந்த வகையில் கூடுதலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரிய அனுகூலமாக முடியும். அரசாங்க வகையில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அலுவலகத்துல சற்று இறுக்கமான சூழல் காணப்படும். அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் பொறுமை காப்பது நன்மையை தரும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபார அபிவிருத்திக்காக வங்கி கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகும். பிரிந்த வீட்டு உறவினர்கள் மூலம் ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வாக்கு திறமையும் எளிதில் கோபம் அடையாத குணமும் கொண்ட கடகராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள்ல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். அடுத்ததா பூச நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டி வரும். அடுத்ததா ayilyam நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமைகள்ல அம்மனுக்கு மல்லிகை மலரை அர்ப்பணித்து தீபம் ஏற்றி வணங்கி வர மனக்கவலைகள் தீரும், எதிர்ப்புகள் அகலும், எல்லாவற்றிலுமே நன்மைகள் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.